புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை நடத்திய தவ திரு சங்கரதாஸ் சுவாமிகள் நாடக விழாவில் புதுச்சேரி ஆசிரியர் கலைக்குழுவினர் திருட வருகிறேன் என்ற நகைச்சுவை நாடகத்தை வழங்கினர். நாடகத்தை கலைமாமணி ப முருகேசன் அவர்கள் எழுதி இயக்கியுள்ளார். நாடகத்தில் பங்கேற்ற கலைஞர்களுக்காக ஆசிரியர் கலைக்குழுவின் தலைவர் சே ஞானராஜ் அவர்கள் தலைமையில் பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பாக நடித்த கலைஞர்கள் கலைமாமணி துரை ராமலிங்கம், ப காண்டிபன், ரா ராமு, கா ஜவஹர்லால் நேரு, முத்து மனோகர், சே அருள் செல்வம், தே அசோகன், தே தேவகுழந்தைராஜ், நா மோகன்ராஜ், ச ரவிதாஸ், ச இசைபதி முருகன், ஜ பெபினா, சு அருள்மதி, ஆ சுகுணாவதி, கலைமாமணி கா ஸ்டெல்லாமரி திமாஷ், கலைமாமணி சி ராஜவேலு, மு குமுதம், அருணா கலைமணி ஆகியோருக்கு நினைவு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். விழாவில் ஆசிரியர் கலைக்குழுவின் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழா ஏற்பாடுகளை கலைக்குழுவின் செயலாளர் கலைமாமணி ப முருகேசன் அவர்கள் செய்திருந்தார்கள்.
இது வந்து ஒரு நகைச்சுவை நாடகமாக இருந்தாலும் ஆசிரியர் கலைக்குழுவினுடைய நம்முடைய உறுப்பினர்களுக்கும் ஆசிரியர் கலைக்குழுவுக்குமே அது ஒரு சிறப்பான ஒரு நாடகம்.
ஆ சுகுணா
சார் பாருங்க சார், கொஞ்சம் உட்காந்துருங்க சார், உட்காந்துருங்க
எடுத்துக்கிட்டு இருந்தீங்களா?
மேடம்.
திருவாளர் பா காண்டிபன், திருவாளர் முத்து மனோகர் அவர்கள்.
சார் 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 கொஞ்சம் இருங்க. ஆ, சார் பாருங்க.
பார்த்து பார்த்து.
பாருங்க.
பாக்ஸ் எடுத்துங்க சார், பாக்ஸ்லேயே வச்சுங்க. காலி பாக்ஸ் தான் இருக்குது.
ஆ.